இந்த கோவிடுக்கு இன்னைய வரைக்கும் மருந்து கிடையாது, வேக்சின் தான் இருக்கு, மருந்து கிடையாது. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த கோவிடு மட்டுமல்ல, இனி வரப்போட கோவிடுடைய எத்தனை வேர்ஷனாக இருக்கட்டும், எத்தனை வேரியண்டாக இருக்கட்டும், இதை விட மோசமானது வருது, நான் காட்டுறேன், அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இருக்கட்டும், அத்தனைக்குமான மருந்து உலகத்துல எங்கேயுமே கிடையாது. திருச்சபைக்குள்ள மட்டும்தான் உண்டு, உங்ககிட்ட மட்டும்தான் உண்டு. அந்த மருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம், இயேசு கிறிஸ்துவினுடைய தழும்பு. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அப்படிதான் வேதம் சொல்லுது. இதே மாதிரி ஒரு குவாரண்டைன் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. ஊருக்குள்ள விட மாட்டான், யாரும் தொட மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, அப்படியே கல்லெறிஞ்சு கொன்னுடுவாங்க. இதே மாதிரி சேம் ஒரு குவாரண்டைன் ஒன்று இருந்துச்சு. என்னது? பைபிள்ல இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? லெப்ரசி, குஷ்டரோகம்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஊருக்குள்ள விட மாட்டாங்களாமா அன்னைக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த குவாரண்டைன்ல இருந்த அந்த வியாதியை அன்னைக்கு சுகமாக்கின இயேசு கிறிஸ்து என்கிறதான நாமம் இன்னைக்கும் இந்த குவாரண்டைனையும் சுகமாக்க வல்லமை உள்ளதாக தான் இருக்கு. எந்த வியாதியையும் இயேசுவின் நாமம் சுகமாக்கும். ஆனால் கோவிடுக்கு மட்டும் அது வேலை செய்யல, அந்த மருந்து வேலை செய்யாம போயிடுச்சு. ஏன் மருந்து வேலை செய்யல? மருந்து அவுடேட்டடா? மருந்து எக்ஸ்பைர்டா? இல்லையே, அது எக்ஸ்பைர்டே ஆகாது அந்த மருந்து. சில மருந்து இருக்குது, இந்த தேனுன்னு சொல்லுவாங்க, ஹனி, அதுக்கு எக்ஸ்பைரியே இருக்காதுன்றாங்க. அதுக்கு எக்ஸ்பைரியே கிடையாது, எப்போ வேணாலும் சாப்பிடலாமா. ஆனால் கடையில் விற்கிறதுக்கு எக்ஸ்பைரின்னு போடணும், அது கவர்மெண்ட் ரூல், அதனால போட்டிருக்காங்க. ஆனால் ஒரிஜினலாக தேனுக்கு என்ன கிடையாது? எக்ஸ்பைரியே கிடையாதான். அதை விட இயேசுவின் நாமத்துக்கு இன்னும் வருகிற எத்தனாயிரம் வருஷமானாலும் எக்ஸ்பைரி கிடையாது. அது எல்லா வியாதியையும் சுகமாக்குற மருந்து. சரி, ஏன் அப்போ கோவிட்ல அந்த மருந்து வேலை செய்யல? அதான் பிரச்சனை. ஏன் வேலை செய்யல? இயேசு கிட்ட மாற்றம் இல்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் அப்படித்தான் இருக்கிறார். அவர் நாமத்தின் வல்லமை இன்னைக்கு இருக்கு, இப்பவும் இருக்கு. இதுல பிரச்சனை ஒன்னே ஒன்று தான், யூஸ் பண்ற நம்ம கிட்ட தான் அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அதுதான் இங்க பிரச்சனையே. கத்தி ஷார்ப்பா தான் இருக்கு, சுத்த தெரியணுமே நமக்கு, கத்தி வெட்ட தெரியணுமே, வீட்டில் என்னதான் மளிகை சாமான் இருந்தாலும் சமைக்க தெரியணுமே, எல்லாத்தையும் தூக்கி மொத்தமாக போட்டால் சமையல் வராதே. சமைக்க தெரியணும்னு ஒன்று இருக்குல்ல, கத்தி சுத்த தெரியணும்னு தெரியணும்ல. அதே மாதிரி தான் இயேசுவின் நாமத்துக்கு வல்லமை இருக்கே, அதை உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியலையே. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, ஏன் எங்களுக்கு யூஸ் பண்ண தெரியலனா, அந்த இயேசுவின் நாமத்தை யூஸ் பண்றதுக்கு ஒன்னே ஒன்று வேணும், அது இருந்தால் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு பேர் தான் விசுவாசம். அதுக்கு பேர் என்னது? விசுவாசம். வேதம் சொல்லுது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன. விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்களாவன. வியாதியஸ்தர்கள் மேல் கரங்களை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்போ இந்த கோவிடா இருக்கட்டும், கேன்சரா இருக்கட்டும், எய்ட்ஸா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அது விசுவாசிக்கிறவர்களால் தான் நடக்கும்.
அப்ப நீங்க என்ன கேட்பீங்க? எங்க பேரே விசுவாசி தானே, எங்களுக்கெல்லாம் பேர் என்னது? விசுவாசி. அப்படி இருக்கும்பொழுது அது எப்படி எங்களுக்கு நடக்கலைன்னு சொல்றீங்க? நாங்களே விசுவாசி தானே அப்படிம்பீங்க. உங்களுக்கு பேர் தான் விசுவாசி, ஆனா என்ன கிடையாது. இந்த ஏடிஎம் மிஷினுக்கு போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, அதுக்கு பேர் ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் சொல்லுவாங்க. சிலர் சொல்லும் போது எனி டைம் மணிம்பாங்க. அங்கே போய் பணம் எடுக்குது அந்த மிஷின். ஆனால் அது போன உடனே அது சொல்லும் பணம் இல்லைங்கும். அதுக்கு எதுக்கு நம்ம அந்த ஏடிஎம் மிஷின் வச்சுருக்கோம்னா 24 ஹவர்ஸ் பேங்க்குக்கு போக முடியாது. அதனால போய் என்ன பண்ணுறோம், அங்கே அர்ஜென்ட்டுக்கு பணம் எடுக்கிறது தான் ஏடிஎம் மிஷின். ஆனால் அங்கே போனால் என்ன இருக்காது? பணம் இருக்காது. அதே தான் நீங்கள் எல்லாருமே ஜீவனுள்ள ஏடிஎம் மிஷின். விசுவாசம் காலி, ஜீரோ. கார்டு போட்டா அது எப்படி சொல்வீங்க, எங்ககிட்ட எங்க விசுவாசம் அப்படிங்க. விசுவாசம் உங்ககிட்ட இல்லைன்ற நான். இருந்திருந்தால் நீங்கள் இந்த கோவிட்ல பயந்திருக்க மாட்டீங்க. இந்த கோவிட்ல நீங்கள் வல்லமை உள்ள ஊழியக்காரர்களாய் மாறி இருப்பீர்கள். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செஞ்சிருப்பாரு. சபை மிகப்பெரிய காரியத்தை கோவிட்ல செஞ்சிருக்கணும். சபையை பார்த்து அந்த கோவிட் பயந்திருக்கணும். நடந்துச்சா? ஏன் நடக்கலைன்னா உங்ககிட்ட விசுவாசம் இல்லை. இப்ப விசுவாசம் இல்லைங்கிறத எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. சபைக்குள்ள விசுவாசிக்குள்ள விசுவாசம் வரணும்னா விசுவாசி என்ன கேட்கணும்? எதை கேட்டால் விசுவாசம் வரும்? அதுவே தெரியாதா? விசுவாசம் எதினாலே வரும்? ஓ, இப்படி கேட்டால் தான் வசனம் வருமா? ஓ, கரெக்டாக கேட்கணும். எதை கேட்டான்னு கேட்கக்கூடாது இல்லை? சரி, நீங்கள் வசனம் சொல்லுது கேள்வியினாலே. அப்போ இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்கள் விசுவாசத்தை பத்தின வார்த்தைகளை கேட்க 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 தான் உங்களுக்குள்ள என்ன கிரியை செய்யும்? விசுவாசம் கிரியை செய்யும். நீங்க கடந்த 25 வருஷமா 2000ல இருந்து நீங்கள் யாருமே விசுவாச வார்த்தைகள் கேட்கல. நீங்க கேட்டதெல்லாம் ஆசீர்வாத வார்த்தை. கேட்டதுல என்னது? உங்களோட விசுவாசம் ஆசீர்வாதத்தின் மேலதான் இருந்துச்சு. என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் தருவேன். யோவான்ல சொல்றாரு, என்ன கேட்க வேண்டும்னு இருக்குதாமா என் நாமத்தினாலே. அதே நேரத்தில் நீங்கள் என்ன கேட்கணுங்கிறதுக்கு பதிலா எல்லாத்தையும் கேட்டீங்க. நீங்க கேட்ட வீடு, நீங்க கேட்ட காரு, நீங்க கேட்ட லேண்டு, நீங்க கேட்ட நகை, நீங்க கேட்ட பணம், நீங்க கேட்ட வெளிநாட்டு வேலை, நீங்க கேட்ட பொண்ணு கல்யாணம், நீங்க என்னென்ன கேட்டீங்களோ இப்ப எல்லாம் உங்ககிட்ட இருந்துச்சு. 25 வருஷமா எல்லாம் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கோவிட்ல உங்களால என்ன பண்ண முடிஞ்சிச்சுன்னு சொல்லுங்க. கோவிட் வந்தபோது உங்ககிட்ட இருந்த பணம் உதவுச்சா? வீடு உதவுச்சா? வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன்ட்டான். பணம் இருந்தாலும் ஜீவனை காப்பாற்ற முடியல. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனுக்கும் ஹாஸ்பிட்டலில் பெட்டு கிடைக்கல. எல்லாம் கார் கதவை திறந்து போட்டு படுத்து கிடந்தான். ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்கல, ஐசியூல இடம் கிடைக்கல.
எரிக்கிறதுக்கு சுடுகாட்டில் இடம் கிடைக்கல, பிணங்கள் அப்படியே குமிச்சு கிடச்சிச்சு, புதைக்கிறதுக்கு வழி இல்லை. உலகளாவிய எத்தனையோ நாட்டில், இங்கே பாம்பேல ஒரு ஊழியக்காரர் பார்த்துட்டு சொன்னது, ஒரு ஏரியாவுக்கு போகும்போது ஒரு காலி கிரவுண்டு கேட்டு போட்டிருக்கு, உள்ளுக்குள்ள துர்நாற்றம். கோவிட் பீரியட்ல போய் பார்த்தா ஒரு நீல கலர்ல இது ஷீட்டு மாதிரி போட்டிருக்குது. எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட 15 பணம் கிடக்கும். புதைக்க இடம் இல்லாமல் கொண்டு வந்து மொத்தமாக போட்டு ஒரு ஷீட்டை போட்டு மூடி விட்டு போயிட்டாங்க. அந்த ஊழியக்காரர் தான் பார்த்துருக்கிறார். அதுக்கு பிறகு எதுக்கு உங்களுக்கு சொல்றேன், இப்படிப்பட்டதான் எவ்வளவு பணம் இருக்கு, என்ன இருக்குது, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, என் படிப்பு என்ன தெரியுமா, நான் எங்க படிச்சேன் தெரியுமா, என் ஜாதி என்ன தெரியுமா, கோத்திரம் என்ன தெரியுமா, கோவிட் என்னன்னு தெரியுமா? கோவிடுக்கு இது எதுவுமே தெரியாது. அத்தனை பேருக்கு கொண்டு போடும். நீங்க போய் இந்த ஜாதிக்காரனு கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்டா கோவிட் விட்டுருமா? ஓ, இவர் நம்ம ஜாதிக்காரனு, ஃபர்ஸ்ட் உங்களை தான் போட்டு தள்ளோம், நம்மால் போல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவோம் அப்படின்னு. உங்கள் பணம் உங்களை காப்பாற்றவில்லை, நீங்கள் வச்சிருந்த எதுவும் காப்பாற்றல. ஒரு புறஜாதி அம்மா சொன்னாங்க, டிவியில சொன்னாங்க, கோவிட்ல கொத்து கொத்தா ஜனங்க செத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, இப்பயாவது மனுஷனுக்கு அறிவு வரணும், கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை. இவ்வளத்துக்கு நடுவுல உங்களை என்னையும் பாதுகாப்பாங்க உட்கார வச்சிருக்கிறது பணமோ ஆஸ்தியோ சம்பாத்தியமோ அல்ல, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே உன்னோடு கூட இருந்தார். நீங்க நினைச்சுக்காதீங்க நாங்க பக்காவா மாஸ்க் யூஸ் பண்ணோம், சானிடைசர் வச்சிருந்தோம் வீட்டுலன்னு. உங்களை விட பக்காவா மாஸ்க் யூஸ் பண்ற ஸ்பெயின் நாட்டு இளவரசிக்கு வந்துருச்சு கொரோனா. உங்களை விட பயங்கர பாதுகாப்பா இருந்த அன்னைக்கு யூகே உடைய பிரைம் மினிஸ்டரா இருந்தார் போரிஸ் ஜான்சன், அவருக்கு வந்துருச்சு கொரோனா. உங்களை விட பாதுகாப்பா இருந்த புத்தினுடையதான பர்சனல் செக்ரட்டரி, அவருக்கு வந்துருச்சு கொரோனா. அதெல்லாம் வந்து அவங்களெல்லாம் தூக்கிருச்சு. ஆனா உங்களை என்னையும் கர்த்தர் தன்னுடைய வஸ்திர தொங்கலுக்குள்ள வைத்து பத்திரமாய் பாதுகாத்து கொண்டார். அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் வளர வேண்டியது விசுவாசத்துல, நீங்கள் வளர வேண்டியது விசுவாசத்துல. நீங்கள் 25 வருஷமா உங்களுக்கு ஏத்த மாதிரி ஊழியக்காரங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி உபதேசத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்படி பேசுற ஆட்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தீங்க. அவங்க அப்படிப்பட்ட ஆட்களை தேடி போனீங்க. 500 ரூபா கொடுத்தா வீடு கொடுப்பாருன்னு கவர்ச்சிகரமா பத்திரிகையில போட்டாங்க. நான் இந்த ஊழியத்துக்கு 500 2500 ரூபாய் அனுப்பினேன், ஒரு ஸ்கொயர் ஃபீட். கர்த்தர் எனக்கு 5 லட்சம் ரூபாயில் இடம் கொடுத்தார். பேராசக்காரங்க நீங்க எல்லாரும். உலகத்தான் கூட 500 ரூபா போட்டா 500 ரூபா தான் எடுப்பான். நீங்க 2500 ரூபா போட்டு 5 லட்ச ரூபா எடுக்க பாத்தீங்க. பேராசை. நீங்க நிறைய பேருக்கு எதுக்கு காணிக்க கொடுத்தீங்க? பத்திரிகையில பேர் வரும்னு காணிக்க கொடுத்தீங்க. நிறைய பேர் அப்படித்தான் இருந்தாங்க. உங்களை சொல்ல நீங்களாம் தங்கம், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்க போறீங்க. அப்படி அனுப்பியிருந்தா நீங்களும் தான்.
நிறைய பேர் அப்படித்தான். அப்படியே இந்த கடந்த 25 வருஷம் உலகத்தான விட நீங்க அவ்வளவு மோசம். சாட்சி வேற சொல்றிய, உலகத்திலேயே பெஸ்ட் கிரெடிட் கார்டு கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்காரு. கடன் வாங்காதிருப்பேன்னு சொல்ற ஆண்டவர் எப்படியா கிரெடிட் கார்டு கொடுப்பாரு? கடன் வாங்காதிருப்பாயன்னு சொன்ன ஆண்டவர் கடன் அட்டை எப்படி கொடுப்பாரு? அதுக்கு பேர் ஒரு சாட்சி. அதுல வேற சொல்றாங்க, நான் காசு இல்லாம ஒருத்தர்கிட்ட கடன் கேட்கலான்னு போனேன், போனவர் எதிரிலே வந்துட்டாரு. கர்த்தர் கிருபையை அவரை சந்திக்க வைத்தார். சரி, அவர் 5 வட்டிக்கு 10 வட்டிக்கு கொடுத்துட்டாரு. கர்த்தர் கிருபையா வழியில பார்க்க வச்சாரு. 4 மாசம் கழிச்சு கட்ட முடியாம கழுத்து மேல அடிச்சாரு. அது யார் அடிக்க வச்சது? கிரெடிட் கார்டுக்கார வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டானே, அது யார் வச்சது? கார் இஎம்ஐல கர்த்தர் கொடுத்தாரு, சோத்திரம், பிரைஸ் the Lord. EMI கட்ட முடியலன்னு இஎம்ஐ காரன் ஃபோன் பண்ணி கேட்டானே, அது யார் வச்சது? கர்த்தர் தன்னுடைய ஆசீர்வாதத்தோடு கூட ஒரு நாளும் வேதனையை கூட்டார். இன்னைக்கு நீங்கள் உலகத்தாரை விட மோசம். கடந்த 25 வருஷமா உலகத்தை வெறுத்து சிலுவை எடுத்துக்கிட்டு அவருக்கு பின்னாடி போக வேண்டிய நீங்களும் நானும் உலகத்தை நேசித்து உலகத்துக்கு பின்னாடி ஓடிட்டோம். அதான் உள்ள கோவிட் வந்த போது, கோவிட்னா என்ன தெரியுமா? சின்ன கிருமி, கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமி. ஆண்டவர் உங்களை என்னையும் கோலியாத்தை வச்சுலாம் பயமுறுத்தல. யாரை வச்சு? சின்ன கிருமி. அடிக்கடி ஆண்டவர் சொல்வாரு, என்னுடைய பெரும் சேனையாகிய மொசக்கொட்டை பூச்சி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளிம்பாரு. ஆண்டவர் வச்சிருக்கிற சேனையெல்லாம் எப்படி இருக்கும்? அவர் பார்க்கிறாரு, யாருக்கு எதை அனுப்பணும்னு அவருக்கு தெரியும். இப்ப தாவீதை ராஜாவாக்கணும், கோலியாத்தை அனுப்பி வைக்கிறாரு. தாவீதை ராஜாவாக்கணும், கோலியாத்தை அனுப்புறாரு. ஆண்டவருக்கு தெரியும் யாருக்கு யாரை எதிரியா வைக்கணும்னு. இப்ப நம்மளை பார்த்தாரு, இந்த கூட்டத்துக்கெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற ஆளே தேவையில்லை, கண்ணுக்கு தெரியாத ஒரு சின்ன கிருமி அமிச்சாலே போதும், இதெல்லாம் ஓடி ஒளிஞ்சிரும் வீட்டுக்குள்ளன்னு ஆண்டவருக்கு தெரியும். இதுல உங்களுக்கு எனக்கு பேரு விசுவாசி, விசுவாச வீரர்கள். இதுல பாடும்போது வேற, சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் மிதித்து. கிறிஸ்தவனை மாதிரி பாட்டுல பொய் சொல்றவன் உலகத்திலே ஒண்ணுமே இல்லை. நீங்க அப்படியே நீங்க பாடும் போதெல்லாம் பாடுமே, உணர்ச்சியெல்லாம் நீங்க பார்க்கணுமே. சிங்க கெபியில் நான் கோவிடை பார்த்து ஓடி போய் தாப்பால் போட்டுக்கிட்டு வெளியே வர மாட்டேன்னு சொன்ன குரூப்பு. யாராவது ஒருத்தன் ஜெபம் பண்ணுன்னு கூப்பிட்டா கூட போறதில்ல. கோவிட் நேரத்தில் யாருக்கு வந்தாலும் போறதில்லை. கவனிச்சுக்கொள்ளுங்க, இதை விட மோசமானது ஒன்று வருகிறது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.